GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Trichy மாவட்டம் பெட்டவாய்த்தலை சக்தி நகரைச் சேர்ந்தவர் கணபதி. இவரது மனைவி விஜயலட்சுமி. இந்த தம்பதிக்கு 38 வயதில் செந்தில்குமார் என்ற மகன் உள்ளார். இவர் உய்யக்கொண்டான் திருமலையில் பர்னிச்சர் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த கடையில் கடந்த சில ஆண்டுகளாக ஜனனி என்ற பெண் வேலை செய்து வந்தார். அப்போது தான் ஒரு இலங்கை அகதி என்றும் தனக்கு பெற்றோர் இல்லை என்றும் கூறி ஜனனி அவர்களுடைய கருணையை பெற்றுள்ளார். காலப்போக்கில் செந்தில்குமார் ஜனனியுடன் நெருங்கி பழகி வந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகவே செந்தில்குமார் அந்த பெண்ணுக்கு பண உதவியும் செய்து வந்துள்ளார். நாளடைவில் தனக்கு யாரும் இல்லை என கூறிய ஜனனியை தேடி பல ஆண்கள் பர்னிச்சர் கடைக்கு வந்து சென்றுள்ளனர். இதனால் செந்தில்குமார் ஜனனியை கண்டித்ததோடு இனிமேல் வேலைக்கு வர வேண்டாம் என கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஜனனி செந்தில்குமாரை தொடர்பு கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதாக போலீசில் புகார் கொடுத்து விடுவேன் என மிரட்டியிருக்கிறார். ஆனால் இதற்கு செந்தில்குமார் பிடிகொடுக்காததால் இரு தரப்பினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 23ஆம் தேதி இரவு ஜனனி மற்றும் சென்னையைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சுதாகரன் உள்ளிட்ட சிலர் செந்தில்குமார் வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் செந்தில்குமார் மற்றும் அவரது தாய் விஜயலட்சுமி ஆகியோரை சரமாரியாக தாக்கிவிட்டு 50 லட்சம் ரூபாய் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜனனி குறித்து விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அவர் தனியாக இருக்கும் ஆண்களை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறிப்பவை என்று தெரிய வந்துள்ளது. இதேபோல் பல ஆண்களை மிரட்டி பணத்தை அபகரித்ததாகவும் இதற்கு நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சிலர் உடந்தையாக இருந்ததாகவும் அம்பலமானது. பாதிக்கப்பட்ட செந்தில்குமார் கடந்த 23ஆம் தேதி பெட்டவாய்த்தலை போலீசில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் போலீசார் ஜனனி மற்றும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக எஸ்பி வருண்குமார் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இதனையடுத்து நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சுதாகரன், ராஜேஷ்குமார், டிசேந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு பெட்டவாய்த்தலை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இது ஒருபுறம் இருக்க, ஜியாபுரம் அனைத்து மகளிர் போலீசில் ஜனனி புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் செந்தில்குமார் தனது மனைவியிடம் விவாகரத்து பெற்றுவிட்டதாக பொய் சொல்லி தன்னிடம் அத்துமீறி பழகினார். செந்தில்குமாரின் குடும்பத்தினர் தன்னை கொடுமைப்படுத்தியதாகவும் நானும் செந்தில்குமாரும் தனிமையில் இருந்த புகைப்படம் வீடியோக்களை காட்டி அதை சமூக வலைதளங்களில் பரப்பிவிடுவதாக மிரட்டியதாகவும் கூறியுள்ளார். அதன் பேரிலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.